நம்ம தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய செக்ஷன் கண்ட்ரோலருக்கான வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முழுவதும் வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு தமிழ்லேயே வந்து எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படின்றதே அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான ட்ரைனிங்கில் இருக்கிற போதே சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 35,400 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்டு எப்படி அப்ளை பண்ணுறது அண்ட் இந்த போஸ்டிங் வந்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும், நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு ப்ரீஃபாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து வேலை வர்றது ரொம்ப ரேருன்னு தான் சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸர் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ காய்ஸ், நீங்கள் அதை கிளிக் பண்ணால் போதும்.
நம்ம தமிழ்நாட்டில் RRB சென்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்யணுன்னா எல்லாருக்கும் விருப்பம் தான் இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஆல் ஓவர், சரிங்களா, ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் ஸ்டேஷன் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன பொசிஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க அண்டு என்ன வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அது இது கூட என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு வந்து ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 15/9/2025 அன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இதுக்கான க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 14/10/2025 அன்னைக்கு 23:59 ஹவர்ஸ் வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. யாரெல்லாம் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் நோட்டிஃபிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா click here to new notification அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷிலும் அவைலபிளாக இருக்குது அண்ட் ஹிந்தியிலும் அவைலபிளாக இருக்குது. உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும், சரிங்களா. நீங்கள் ஹிந்தி மேலே கிளிக் பண்ணாலும் ஓகே, அல்லது ஹிந்தி மேலே நீங்கள் கிளிக் பண்ணாலும் ஓகே. இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். இது government of Indian ministry of ரயில்வேலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்னை ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதாரண பொசிஷன் வந்தாவே பார்த்திங்கன்னா ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோலருக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது செக்ஷன் கண்ட்ரோலருக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. செக்ஷன் கண்ட்ரோலர்னால் நிறைய பேருக்கு வந்து என்னன்னே தெரியாது. செக்ஷன் கண்ட்ரோலர்னால்
இப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிடிஆர் இருந்தாலும் சரி, அண்டு டிக்கெட் கவுண்டரில் இருந்தாலும் சரி, அண்டு டிக்கெட் செக் பண்ணுவாங்க இல்லைங்களா, செக்கர் கவுண்டர் இருந்தாலும் சரி, இவங்களை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் கண்ட்ரோலர் மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸர் லெவலில் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ப்ரெஷரும் இல்லை, எந்த விதமான டென்ஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து கம்ப்யூட்டர்லேயோ இல்லது மானிட்டர்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காந்துட்டு வேலை செய்ய போகிறீங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து ஸ்கோர் பண்ணலாம். இப்போ வந்து இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, இதுக்கான என்ன எலிஜிபிலிட்டி வேணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம், சரிங்களா? இது கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தாவே போதும், உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 23/8/2025 அன்றைக்கி வந்து இந்த அப்லோடு நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோடு வந்து பண்ணியிருக்காங்க. இதில் 14/10/2025 அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாவது வந்து மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அதை நான் வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் 17/10/2025லேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 31/10/2025 அன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ட்ரூயிங், அதாவது எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாமெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்மிட் பண்ணி நீங்கள் உங்களுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம், சரிங்களா? அதுக்காக தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வேக்கன்சி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டல் போஸ்ட் வந்து எவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் போஸ்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? மினிமம் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தாவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். இதில் 20 வயசுலேருந்து 33 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து 1/1/2026, அதாவது அடுத்த வருஷம் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. 20 வயசுலேருந்து 33 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எதுக்காக இந்த பொசிஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் கண்ட்ரோலருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 35,400 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும், சரிங்களா? டோட்டல் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமே 368 வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா SC, ST, OBC, non creamy layer and EWS, ex serviceman, PWD candidate இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து இருக்கும், அதாவது எவ்வளோ வந்து வேக்கன்சி வந்து டிஸ்ட்ரிபியூட். இதில் இவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, க்ளோசிங் டேட் ஆன்லைன் சப்மிஷன், அதாவது க்ளோசிங் டேட் ஆன்லைன் சப்மிஷனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனை வந்து நீங்கள் வந்து 14/10/2025க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபைனல் ரிசல்ட்டு வந்து வந்துடுச்சு, அதாவது உங்களுடைய குவாலிஃபிகேஷனோட ரிசல்ட் வந்து வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதில் எலிஜிபிலிட்டி கேண்டிடேட் வந்து நீங்கள் இந்த டேட்டுக்குள்ளே வந்து உங்களுடைய ரிசல்ட் வந்து வந்துடுச்சு அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இதில் யாரெல்லாம் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ரிசல்ட் வந்து வராது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்து அப்ளை பண்ணுறது வேஸ்ட்டு தான் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதினாலும் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டாலும் நீங்கள் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்குவாலிஃபைடு வந்து தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதில் இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான இந்த ஜாபை பற்றி எந்த விதமான அப்டேட் இருந்தாலும் சரி, அண்டு உங்களுடைய எக்ஸாம் டேட் தள்ளி போனாலும் சரி, அண்டு சீக்கிரமாக வச்சாலும் சரி, எந்த மூலிமா வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்எம்எஸ் மூலியமாகவோ அல்லது இமெயில் மூலியமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா www.chennai.rbi.com அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னென்ன ஸ்டேஜ் வந்து இருக்குது, உங்களுக்கான என்னென்ன ப்ராசஸ் வந்து இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வந்து பார்க்கலாம். இதில் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங், சரிங்களா? பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மெயில் கேண்டிடேட்டுக்கு தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. மெயில் அண்ட் ஃபீமேல் வந்து ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சர்வீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் வந்து இருக்கும். அந்த 15 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து நான் வேலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் 5 to 10 years வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் வந்து அப்கிரேட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய விதமான ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கண்ட்ரோலருக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ட்ரெயின் ட்ராவல் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃப்ரீ ட்ரெயின் ட்ராவல் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு செட்டில்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு நிறைய விதமான ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சொல்லிட்டு போனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நான் சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வேக்கன்சி டீட்டெயில் இருந்தாலும் சரி, உங்களுடைய குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் இருந்தாலும் சரி, ஏதாவது வந்து டவுட்டு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த டேட்டில் வந்து, அதாவது இவங்க கொடுத்துருக்கிற இந்த மொபைல் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 3 நம்பரும் கொடுத்துருக்காங்க, அவங்க மொபைல் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க.
ஒர்க்கிங் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் யாரெல்லாம் அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசன்ஸ், சரிங்களா? இந்தியன் சிட்டிசன் ஒன்லி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க போஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு இந்த கிராஜுவேட் லெவலில் தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதில் அப்பர் ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பர் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் ஓபிசி நான் லேயர் கேண்டிடேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 இயர் ரிலாக்ஸேஷனும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர் ரிலாக்ஸேஷனும், அண்ட் எக்ஸ் சர்வீஸ் மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர் ரிலாக்ஸேஷனும் இந்த மாதிரி கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதுவோ அதை வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இவங்க சுட்டாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய ரிசல்ட் வந்து இவங்க கொடுத்துருக்கிற டேட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான எக்ஸாமினேஷனும் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார் ஆல் கேண்டிடேட், சரிங்களா? 500 ரூபாய் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸஸ் வந்து இருக்கும். இதில் வந்து 500 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் ரிட்டர்ன் வந்து பண்ணுவாங்க. இதில் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா first stage computer based test நீங்கள் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 400 ரூபாய் வந்து ரிட்டர்ன் தரப்படும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணுற போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கொடுக்க பாருங்கள். அண்ட் இதில் female, transgender, ex serviceman and SC, ST, OBC இந்த candidate, backward candidate, PWD candidate இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா உங்களுக்கு வந்து ஃபீஸஸ் வந்து இருக்கும். இவங்களுக்கும் ஃபஸ்ட் ஸ்டேஜ் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா ஃபுல் அண்ட் ஃபுல் ரீஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கே வந்து சேர்ந்துடும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பேமெண்ட் பண்ணுற மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலயமா தான் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பேமெண்ட் வந்து நாங்கள் பண்ணிட்டோம், அதை நாங்கள் வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னா அது வந்து கிளைம் பண்ணவெல்லாம் தேவையில்லை, அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படின்றதையும் அவங்களே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து கவலைப்பட. இதில் வந்து எவ்வளோ போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். டேப்லேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது செக்ஷன் கண்ட்ரோலருக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 35,400 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் இந்த டேப்லேஷனில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்க்கலாம். இதில் வந்து கிராஜுவேட் டிகிரி வந்து தான் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். இதை முடிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் ஓவரால் ஆல் ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 179 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ரீஜன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாடு எங்கே இருக்குது? சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
அதுவும் எது எதில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் 5 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். டோட்டலாக 174 வந்து இருக்குது. இது எல்லாமே வேக்கன்சியோட டேபிளேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கீழே லாஸ்ட் பேஜில் வந்து இருக்குது. அதில் வந்து நீங்கள் செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத இப்போ வந்து இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஸ்டேஜ் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டேஜில் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சிபிஏடி டெஸ்ட்டும் வந்து இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், சரிங்களா? மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிக்குவயர்மெண்ட் கண்டிப்பாக வந்து இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஷின்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் டியூரேஷனை பொறுத்த வரைக்கும் 120 மினிட்ஸ் வரைக்கும் உங்களுக்கான மினிட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷினுக்கும், அதாவது ஒவ்வொரு ஈச் அண்ட் ராங் ஆன்சருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் கொஷின் வந்து கட் ஆகும், சரிங்களா? கால் மார்க் வந்து கட் ஆகும். 4 கொஷின் நீங்கள் மிஸ்டேக் வந்து பண்ணீங்க அப்படின்னா ஒரு மார்க் வந்து கட் ஆகும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு அனலாசிஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன சிலபஸ் வந்து இருக்குது அப்படின்றதையும் இவங்களே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெளியே வந்து நிறைய விதமான புக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போவே வந்து வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் வாங்கி படிச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸாமினேஷன் மினிட்ஸை பொறுத்த வரைக்கும் 120 மினிட்ஸ் அப்படின்றத நீங்கள் சொல்லிட்டாங்க. அண்ட் 100 கொஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 100 மார்க் தான். இதில் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அனலாசிஸ்ட் மேத்தமெட்டிக்கல் கேப்பபிலிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 60 கொஷினும், அண்டு லீகல் கேப்பபிலிட்டிக்கு வந்து 20 கொஷினும், அண்டு மென்டல் ரீசனிங்கில் வந்து 20 கொஷினும் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 100 மார்க் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும், சரிங்களா? கம்ப்யூட்டர் அதாவது சிபிஏடி அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கான கம்ப்யூட்டர் டெஸ்ட்டு தான் வந்து இருக்கும். இதில் நல்லா டிஃபிகல்ட்டாக வந்து கேட்க மாட்டாங்க. பேசிக்கான உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். நீங்கள் எதை வச்சு அப்ளை பண்ணீங்க, எந்த குவாலிஃபிகேஷனை வச்சு அப்ளை பண்ணீங்களோ அந்த குவாலிஃபிகேஷனோட டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரிஜினல் தான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் ஆன்லைன் மூலிமா தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நியூ ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்படி தான் அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர். இதில் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுற வீடியோ போடணும்னு அவசியமே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே நீங்கள் பார்த்து வந்து அப்ளை வந்து பண்ணிக்கோ. அப்ளை எப்படி பண்ணுறது அப்படின்ற சில டவுட்டு எல்லாருக்குமே வந்து இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டை வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது. இந்த டேபிளேஷன் லிஸ்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. www.rrbchennai.government.in அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் அது மேலே நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். சரிங்களா? இந்த பேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு இதில் வந்து click here to online apply அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். டேரெக்டாக இந்த மாதிரி இன்னொரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து ரீசெண்டாக வந்து என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்கோ அப்ளை பண்ணுறதுக்கு, சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன அவைலபிளாக இருக்கோ அது எல்லாமே இங்கே வந்து ஷோ ஆகும். சரிங்களா? இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா செக்ஷன் கன்சல்டருக்கு ஃபோன் கண்ட்ரோலருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி, அதாவது அடுத்த மாதம் 10 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் கேட்டகிரிஸ் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 18ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் வந்து இருக்குது. மெடிக்கல் கேட்டகிரி இந்தியிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்கும் வந்து இருக்குது. நீங்கள் எதில் அப்ளை பண்ணுறீங்களோ அதில் அப்ளை அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் வித், அதாவது லாகின் வித் ஆதார். சரிங்களா? நீங்கள் ஆதார் மூலிமா தான் நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி ஆகணும். நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் லாகின் கொடுத்து நீங்கள் டேரெக்டாக உள்ளே போகலாம். அப்படி இல்லைன்னா கிரியேட் ஏ அக்கௌண்ட் அப்படின்றத நீங்கள் கொடுத்தா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இதில் உங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். நீங்கள் மொபைலில் கூட அப்ளை வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளமும் வந்து கிடையாது. சரிங்களா? ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். ஆஃபீஸர் லெவலில் போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா 1 இயருக்கு இல்லை 2 இயருக்கு ஒரு டைம் தான் இந்த நோட்டிஃபிகேஷனே வரும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. So guys, thank you.